பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றாடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். பங்குச்சந்தையில் தினவணிகம் செய்து தொடர்ந்து சம்பாதிக்கும் கலை என்பது பெரும்பாலான ட்ரேடர்களுக்கு மிகுந்த சவாலாகவும் கானல் நீராகவும் தான் நடைமுறையில் இருக்கிறது. எத்தனையோ விஷயங்களை கற்றுக்கொண்டாலும் புதுமையான யுக்திகளையும் வியூகங்களையும் கடைபிடித்து திறமையாக செயல்பட்டாலும் ஒரு திருப்தியான தினவணிகத்தை அன்றாடம் நிறைவு செய்வது என்பது பலருக்கும் குதிரை கொம்பாகத்தான் இருக்கிறது. ஆக ஒவ்வொரு நாளும் முரண்பாடான சந்தை சூழல்களில் ஒவ்வொரு தனிப்பட்ட பங்கும் நேர அடிப்படையில் எவ்வாறு தனது உடல் மொழியை வெளிப்படுத்துகிறது என்பதை உணர்ந்து சாமர்த்தியமாகவும் சமயோஜிதமாகவும் செயல்படும் பக்குவ நிலை எல்லோருக்கும் அத்தனை எளிதில் வாய்த்து விடாது. ஆர்வம் சற்றும் குறையாமல் பங்குச்சந்தை பற்றிய தெளிவான ஞானத்துடன் கூடிய தொடர் பயிற்சியில் உள்ளவர்களுக்கு மட்டுமே தினவணிகத்தில் கைப்பக்குவம் என்பது இயல்பாக தன் வசமாகும். இந்த டே ட்ரேடிங் பிஸ்னஸுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஆர்வ மிகுதியின் காரணமாகவோ எப்படி வந்திருந்தாலும் இந்த துறையில் பெரிதாக சாதிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும் பலரும் சந்தையில் பங்குகளின் ஏற்ற இறக்கங்களுக்கான சூட்சும காரணங்களை அறியாமல்தான் தினவணிகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படை காரணங்களை தெரிந்து கொள்வதில்தான் ஒவ்வொரு ட்ரேடரும் முதலில் கவனம் செலுத்த வேண்டும். அதன் பிறகு அந்த காரணங்கள் சந்தையில் பிரதிபலிப்பதற்கான மிக முக்கியமான காரணிகள் என்னென்ன என்கிற தேடலில் ஈடுபட வேண்டும். அடுத்ததாக அந்த காரணிகளின் தன்மையை பொறுத்து அவை ஒவ்வொரு பங்கிலும் எப்படியான விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பதை ஆழ்ந்து கவனிக்க பழக வேண்டும். அதிலும் குறிப்பாக ஏடிபிக்கும் எல்டிபிக்கும் இடையிலான அந்த ரிலேஷன்ஷிப் நேரத்திற்கு ஏற்றாற்போல எப்படியெல்லாம் மாறுபடுகிறது என்பதை உற்று நோக்கி என்ட்ரி, எக்ஸிட், எஸ்கேப் பாயிண்ட்டுகளை தொண்ணூத்தைந்து சதவீதம் வரை நேர்த்தியாக தேர்வு செய்ய பழக வேண்டும். அந்த பழக்கம் நாளடைவில் இந்த சந்தையில் நம்மாலும் திறமையாக செயல்பட்டு பொருளீட்ட முடியும் என்ற தன்னம்பிக்கையை மனதளவில் அழுத்தமாக பதிய வைக்கும். அதன் பின்னர் குறைந்த அளவு பணத்தை வைத்துக்கொண்டு நாம் எடுக்கும் முடிவுகளின்படி சரியான நேரத்தில் தயக்கம் ஏதுமின்றி குளறுபடிகள் இல்லாமல் லைவ் மார்க்கெட்டில் பை ஆர்டர், செல் ஆர்டர்களை பிளேஸ்மெண்ட் செய்வதில் கைதேர்ந்தவர்களாகி நமது எண்ணமும் செயலும் ஒருமித்து பயணிக்கும் போது மனநிறைவுடன் கூடிய தினவணிகத்திற்கான கைப்பக்குவம் உறுதியாக வந்துவிடும். பிறகு படிப்படியாக அக்கவுண்டில் பண மதிப்பை உயர்த்தி நமது தின ஊதிய வரம்பை அதிகப்படுத்தி கொண்டே வர வேண்டும். இதில் கைப்பக்குவம் என்ற வார்த்தை சமையல் கலையோடு மிகுந்த தொடர்புடையது. அதிலும் சென்ற நூற்றாண்டின் இறுதி காலகட்டம் வரையிலும் திருமணமான ஆண்கள் தங்கள் மனைவிமார்களிடம் அடிக்கடி வெளிப்படுத்தும் வார்த்தைகள், நீ என்ன தான் சமைச்சாலும் எங்கள் அம்மாவோட கைப்பக்குவம் வரவே வராது என்பதாகத்தான் இருக்கும். சமையலில் அம்மாவின் கைப்பக்குவத்தின் அருமை இன்றைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அவ்வளவாக தெரிய வாய்ப்பில்லை. ஏனென்றால் யூடியூப் குக்கிங் சேனல்களை பார்த்தும் புத்தகங்கள் வாங்கி படித்தும் ஏனோதானோவென்று சமைக்கும் தலைமுறை பிள்ளைகள்தான் இப்போது அதிகமாக இருக்கிறார்கள். மிக மிக எளிமையான சமையல் மூலப்பொருட்களை கச்சிதமாக பயன்படுத்தி அறுசுவை அமுது படைக்கும் அம்மாவின் கைப்பக்குவம் நிறைந்த தாய்மார்களின் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. யூடியூப் சேனல்களும் சமையல் குறிப்புகளை அச்சடித்த புத்தகங்களும் விதவிதமான உணவு வகைகளை சமைக்க வேண்டுமானால் கற்றுத்தரலாம். ஆனால் அந்த குறிப்புகளை பின்பற்றி சமைக்கப்படும் உணவின் சுவையானது பெரும்பாலும் மன நிறைவை தரவே தராது. ஆக ஒரு சுவையான உணவு தயாராவதற்கு தேவையான பொருட்களும் செய்முறை விளக்கமும் மட்டுமே போதாது. கூடுதலாக அந்த உணவுக்கு தேவையான மூலப்பொருட்கள் ஒவ்வொன்றின் தனிப்பட்ட தன்மையும் அது அந்த உணவின் சுவையை அதிகரிப்பதற்கு எந்த விகிதாச்சாரத்தில் இருக்க வேண்டும் என்கிற புரிதலும் தான் சுவையான உணவுக்கான சூட்சும காரணம். அந்த காரணங்களை நன்கு உணர்ந்து சமையல் மூலப்பொருட்களை சரியான விகிதத்தில் கையாளத் தெரிந்தவரே கைப்பக்குவம் கொண்ட சிறந்த சமையல் கலை நிபுணராக முடியும். அதேபோல்தான் பங்குச்சந்தை தினவணிகத்தையும் யூடியூப் சேனல்களை பார்த்தோ புத்தகங்களை படித்தோ விலை உயர்ந்த சாஃப்ட்வேர்கள் இண்டிகேட்டர்களை பயன்படுத்தியோ ட்ரேடிங் செய்பவர்கள் விதவிதமாக புது புது கான்செப்டுகளில் ட்ரேடிங் செய்ய முடியுமே ஒழிய தொடர்ந்து திருப்தியான தினவணிகத்தை நிலைநிறுத்தி காட்டவே முடியாது. அதே சமயம் open, high, low, A T P, L T P, நேர உணர்வு இது போன்ற எளிமையான டேட்டாக்களை மட்டும் வைத்து அனுதினமும் திருப்தியான தினவணிகத்தை நிகழ்த்தி காட்ட முடியும். இந்த துறையில் நான் சாதித்தே தீருவேன் என்ற மன உறுதியோடு தொடர்ந்து நம் குருகுலத்தின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி கைப்பக்குவத்துடன் தினவணிக சமையல் கலையில் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் வந்து கொண்டிருக்கும் அத்தனை மாணாக்கர்களுக்கும் எனது மனம் நிறைந்த பாராட்டுக்கள். சமீப காலமாக தித்திக்கும் தினவணிகத்தில் லாபத்தின் சதவீதங்களை அதிகரித்து வரும் அரக்கோணம் ராஜேஷ், கோவை சரவணன், ஈரோடு பரத், சேலம் கார்த்திகேயன், சென்னை கூடுவாஞ்சேரி வினோத், மதுரை ஜெயபாஸ்கர் ஆகியோரின் தினவணிக கைப்பக்குவம் மெருகேறி வருவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்த அத்தனை பேருக்கும் ட்ரேடிங் செய்ய கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் சொல்லி அடிக்கிற கில்லிகளாக கைப்பக்குவத்தோட கெத்தாக தினவணிகம் செய்கிற ட்ரேடர்கள் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு பார்த்தா அது ரொம்ப மைக்ரோ லெவலில் தான் இருக்கும்.
தினவணிகம் செய்வதில் திணறிக் கொண்டிருக்கும் அத்தனை பேருக்குமான பொதுவான ஆலோசனை இதுதான். குறைவான பண முதலீட்டை வைத்துக்கொண்டு சந்தையின் நெளிவு சுழிவுகளை கற்றுத் தேர்ந்து என்ட்ரி, எக்ஸிட், எஸ்கேப்பை பக்குவமாக கையாளும் கைப்பக்குவம் வரும் வரையில் தேவையான நேரத்தை செலவு செய்து ஒவ்வொரு நாளையும் இனிமையான இன்ட்ராடே நாளாக மாற்றுவதில் அக்கறை செலுத்துங்கள். அறுசுவை உணவுக்கு அம்மாவின் கைப்பக்குவம் என்பதைப் போல அட்சய பாத்திரமாய் விளங்கும் பங்குச்சந்தையிலிருந்து தினம் தினம் அள்ளி கொண்டு வருவதற்கு தின வணிகர்களின் கைப்பக்குவமும் ஒன்று கூடி வர வேண்டும். நம்மால் நிச்சயம் முடியும் என்ற நம்பிக்கை வார்த்தைகளுடன் இந்த பதிவை இனிதே நிறைவு செய்கிறேன். நன்றி.